இருக்கீங்க. Thank you madam. இப்படி போற வழியில மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து யாருமே கிடையாது. அந்த ஊர்.
வந்த காலத்துல இருந்து இது என்னோட நாற்பதாவது படம் ஒரு நடிகனா. ஆம், எங்க தாய் தந்தை கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்றப்போ எங்க அப்பா பார்த்து சொன்னாரு, நாற்பது படம் நடிச்சாரு சித்து அப்படின்னாரு. அந்த கேள்விக்கு நான் பதிலும் சொல்ல, ஆனா அந்த கேள்வியில ஒரு பெருமை இருந்தது, ஒரு ஆச்சரியம் இருந்தது. எங்க கண் அப்பா கண்ணில் ஒரு ரிலீஃப். எல்லாரும் அழ வச்சிட்டீங்க சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். எல்லாம் செல்வம், ரவி, அருண் விஸ்வா, யாரெல்லாம் பேசணும்னு எல்லாரும் அழ வச்சிட்டீங்க. இன்னைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப எமோஷனலான ஒரு தருணமா இருக்கு. எல்லாம் கர்ச்சீஃப் போட வந்துட்டேன். இந்த நாற்பது படங்கள் அமைச்சு கொடுத்தது தாய் தந்தை. தாய் வந்து எழுத்தாளர், தந்தை வந்து தயாரிப்பாளர். அவங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி என் மேல முதலீடு செஞ்சு என்னை அழகா காட்டணும்னு முயற்சி செஞ்சு என்னை பிரசுத்தப்படுத்துறதுக்கு அவங்க சொந்த காசு போட்டு எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் அவங்களுக்காக உழைச்சு எனக்கே நாற்பது படம் தாண்டினது வந்து ரொம்ப ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைங் நிகழ்வா இருக்கு. அந்த நாற்பதாவது படத்தை வந்து ஒரு தாய் தந்தை எனக்காக அமைச்சு கொடுக்குறாங்க. தாய் எழுத்தாளர் ஸ்ரீ கணேஷ், தந்தை வந்து தயாரிப்பாளர் அருண் விஸ்வா. Thank you Sri, என்னை நம்பி எனக்காக இந்த பிரபுங்கிற கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு, அதுவும் ரிலீஸ்க்கு முன்னாடி இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு ஒரு கதையும் ஒரு படத்தையும் இவ்வளோ முதலீடையும் என் மேலே போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அருண். என்னோட fortieth film is is your second film, my fortieth film, and this relationship will continue. And I will, uh, I everything became memorable because of what you did. And uh, நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் சப்போர்ட் பண்ணோம். ஸ்ரீயோட ஸ்கிரிப்டை சப்போர்ட் பண்ணோம். அந்த ஸ்ரீ வந்து படம் last day shooting silent shot montage எடுக்கிறப்ப கூட அந்த ஃபுல் பவுண்ட் ஸ்கிரிப்டை செக்யூரிட்டி பிளாங்கெட் மாதிரி செட்டில் பிடிச்சிப்பாரு ஸ்ரீ கணேஷ். அது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் தாய் தந்தை, இந்த த்ரீ பிஹெச்கே உருவாகிறதுக்கான காரணம் ஒரு தாய் தந்தை கேரக்டர்ஸ்ல வாசுதேவன், சாந்தி. இது முக்கியமா த்ரீ பிஹெச்கே வந்து இந்த தாய் தந்தை பத்தின படம். ஸோ சரத்குமார் அண்ட் தேவயானி ரெண்டு பேருமே என்னோட நாற்பதாவது படத்துல என்னோட இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் நீங்க எனக்காக இந்த படம் பண்ணது நான் I never forget it.
அண்ட் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். This unit was very emotional. And அதுக்கு முக்கியமான காரணம் Sarath and Devayani, Sarath sir and Devayani ma'am. அவங்க எங்களை பார்த்துக்கிட்ட விதம், அவங்க வந்து இவ்வளோ படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் கூட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டையும் அவங்களோட ஃபர்ஸ்ட் படத்தோட ஒரு ஒரு பிளேஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுது. அவங்க எல்லாரையும் ஈக்குவலா பார்த்தது. அவங்க வந்து பயிற்சிங்கிற பேர்லயா இருக்கட்டும், புரிதலுங்கிற பேர்லயா இருக்கட்டும், அக்கறைங்கிற பேர்லயா இருக்கட்டும், அவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட், டைம், பேஷன் அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். அண்ட் ஏன்னா அவங்க ஃபிலிம் காலத்துல இருந்து ஒரு வருஷம் தியேட்டர்ல ஓடின படங்கள் எடுத்த மிகப்பெரிய திரை நட்சத்திரங்கள். அண்ட் தேவயானி மேம் வந்து ஒரு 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 குடும்ப தலைவி, ஒரு ஒரு செட்டுக்கே அழகு, ஒரு செட்டுக்கே லட்சணம், ஒரு செட்டுக்கே ஒரு பணிவு, எல்லாமே தேவயானி மேம் இந்த செட்ல. அண்ட் எவ்வளவு கஷ்டமான ஒரு ஷூட்டிங் இருந்தாலும் அந்த ஃபேஸ்ல இருக்கிற ஒரு ஸ்மைல், சரி வாங்க எதுக்கு எல்லாரும் டல்லா இருக்கீங்க, let's let's keep on moving, let's keep trying அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்குலாம் கொடுத்ததுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளவு thanks சொன்னாலும் அது பத்தாது. சூரியவம்சம்ங்கிற ஒரு படத்தோட பாதிப்பு சரத் சார் சொல்ற மாதிரி முப்பது வருஷத்துக்கு அப்புறம், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் கூட இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு படம். அந்த படத்துல கலகட்டின ஒரு ஜோடி, அவங்களுக்கு ஒரு குடும்பம், அவங்களுக்கு பசங்கன்னு இருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு அழகான கனவுக்கு பதில் தான் இந்த த்ரீ பிஹெச்கே. ஸோ அந்த குடும்பத்துல என்னோட மூணு ஹீரோயின்ஸ் தேவயானி, மீதா அண்ட் சைத்ரா, இந்த மூணு ஹீரோயின்ஸ் தான் இந்த படமே. ஆஹ் அவங்களோட டிசிஷன்ஸ், அவங்களோட ரியாக்ஷன்ஸ், அவங்களோட புத்திசாலித்தனம், அதுதான் இந்த வாசுதேவனையும் பிரபுவையும் வழிகாட்டி அவங்கள வந்து லைஃப்ல ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துட்டு போறது. அதுதான் நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும். We are who we are because of the women who support us. And three B H K எனக்கு as as an actor ரொம்ப ஒரு ஒரு பர்சனலான ஒரு experience. Because when you're shooting multiple stages of life, நமக்கே நம்ம அந்த இடத்த கடந்து வந்திருப்போம், அது ஞாபகம் வந்துட்டு போகும். ஸோ அது வந்து என்ன பார்க்குற மாதிரி அது எல்லாமே ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ ஒரு எழுத்தாளனோட மேஜிக் வந்து அந்த வார்த்தை வந்து வெளியில எடுத்து வந்து உங்க சட்டை சட்ட காலில் பிடிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு வேர்ட்ஸ் அதோட யூஸ் இருக்கும். அண்ட் இந்த படத்துல இருக்கிற இமோஷனல் மூமெண்ட்ஸ், ஒரு ஒரு குடும்பம் சேர்ந்து பயணிக்கிறது, அவங்க வந்து ஒருத்த ஒருத்தரை விட்டு கொடுக்காத சேர்ந்து இருக்கிறது. இப்போ எனக்கு எங்க அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து சின்ன பசங்களை வச்சுட்டு முத முறையா ஒரு சொந்த வீடு கட்டின அந்த மெமரிஸ், நான் முத முறையா ஒரு சொந்த வீடு, எங்க அம்மா அப்பாவோட சொந்த வீடு தான் என்னோட முதல் சொந்த வீடு. சின்ன வயசுல அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பனை வச்சு அடகு வச்சு எப்படியோ ஒரு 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 செங்கலா சேர்த்து கட்டின அந்த வீடு எனக்கு இன்னும், அந்த வீட்டுல தான் நாங்கள் இன்னும் இருக்கோம். ஸோ அது ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அண்ட் அந்த வீடு கட்டின அனுபவம், அவங்க வீடு கட்டினது எனக்கு இன்னும் நேற்று கட்டின மாதிரி ஞாபகம் இருக்கு. நாங்கள் வளர்ந்த வீடு.
அஹ் எனக்கு இது வரைக்கும் அவங்க அந்த வீட்டை தவிர சொந்த வீடுங்கிறது எனக்கு இருந்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் மனைவிக்காக முதல் முறையா வீடு வாங்கினேன். ஸோ அது என்னோட லைஃப்ல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரம். அண்ட் த்ரீ பிஹெச்கேங்கிற படம் நடிக்கிறப்போ ஒரு ஒரு த்ரீ பிஹெச்கே மாதிரி ஒரு வீடு வாங்குறது இஸ் அது ரொம்ப நல்ல சகுனமா எங்க ஃபேமிலியில் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா that's also because இதுவே ஒரு குடும்பமா சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கோம். அருண், ஸ்ரீ, நான், இந்த படத்துல நடிச்சவங்க, இந்த படத்துல வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா தான் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சிருக்கோம். அண்ட் இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே எனக்கு அமைஞ்ச மாதிரி அஹ் இந்த மாசமே இல்லை, எப்போ கூடிய சீக்கிரத்துல உங்களோட கனவு வீடு, உங்களுக்குன்னு ஒரு ஒரு இடம், ஒரு தலைக்கு மேல ஒரு ஒரு ரூஃப், ஒரு அடையாளம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆஹ் நாங்க இந்த படம் ஷூட் பண்ற காலத்துல வாசுதேவன் சாந்தியோட குடும்பத்தை தான் நாங்க பார்த்துருக்கோம். எங்கேயுமே இந்த படத்துல நடிச்சவங்களோ டெக்னீஷியன்ஸோ பிரிச்சு நாங்க யோசிச்சதே கிடையாது. Because அந்த அளவுக்கு ஸ்ரீ வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கிராஃப் கொடுத்துருப்பாப்புல. So we all really enjoy doing this film. And Sarath sir சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நம்மளால யாராலுமே கணிக்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம அதை நடிக்கிறப்போ அதுல என்ன ஃபீல் ஆச்சோ அது மட்டும் நம்ம வெளிப்படையா சொன்னா நம்ம எதுக்கு இந்த படத்துல நடிச்சோங்கிற ஒரு புரிதல் ஜென்ரலா கிடைக்கும். பட் நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு, அது முத்து சொன்னாப்லையா, அயலி டைரக்டர் சொன்னாப்லையா, இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பார்த்தா படம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா? So I think I agree with that. It's trailer is a very nice representation of the film. Um, I specifically want to thank the technicians of this film, uh, editor Ganesh, D O Ps uh, Dinesh and Jitin, uh, art director Vinod. இந்த படத்துல அப்படின்னு ஃபோன் கேட்கும், சொல்லுங்க ஸ்ரீ. ஒன்றும் இல்லை சார், அது வந்து அப்படின்னு தான் ஆரம்பிப்பாரு. எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஒரு சிரிப்பு இருக்கும், எல்லா வார்த்தைகளுக்கு நடுவுல ஒரு சிரிப்பு இருக்கும், அதுக்கு எண்ட்லயும் ஒரு சிரிப்பு இருக்கும். I think that's is a ball of sunshine. And அது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கர ஸ்டபர்னான ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு தான் என்ன வேணும்னு தெரியும். அது ரொம்ப கியூட்டா கேட்கும், எனக்கு அந்த இது பொம்மை வேணும்னு கேட்கும். இல்லை க கொடுக்க முடியாதுன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும் பாருங்க, அவ்வளோ கியூட்டா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு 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 தீயா ஒன்று எரியும். ஏன்னா எனக்கு வேணுங்கிறத நீ எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறங்கிற ஒரு புடிவாதம் கண்ணில் தெரியும். ஆனால் வாய்ஸ்ல மாறாது, ஸ்மைல் குறையாது. So he's a very very possessive creator of his creation. He's a very clear, very stubborn, very good. எனக்கு ஸ்டபர்னுங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். பயங்கர பிடிவாதம். அண்ட் We really enjoy travelling on this film together. சித்தார்த்துக்கு அம்மாவை நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சார், உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. என்ன என்ன பாஸ் சொல்றீங்க? இல்லை, நான் தான் தேவயானி மேனனுக்கு சன்னா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதான் நான் சொன்னேன், இல்லை நீங்க அது சொல்ல ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஆன்சாம்பிள் காஸ்ட் படத்தோட அழகே அதுதான். கதை தான் ஹீரோ, கதை தான் ஹீரோயின், சினிமா தான் ஹீரோ, சினிமா தான் ஹீரோயின், இசை தான் ஹீரோ, இசை தான் ஹீரோயின். இந்த படத்துல யாருமே யாருக்காகவும் அஹ், எதுவுமே ஒரு ஒரு அந்த ஒரு படிக்கட்டுல ஏறினா யார் மேல் படி யார் கீழ் படி இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த படத்தை நிறுத்துறது இந்த படத்தோட ஆனஸ்டி, இந்த படத்தோட ஆகாதா அப்படின்னு தான் கேட்குறாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னிக்கல் கிராஃப்ட் சிவா சாருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இன்னைக்கு நீங்கள் என் ஃபேஸை பார்த்தோ என்னோட உருவத்தை பார்த்தோ ஏதாவது சொல்றீங்கன்னா அதுக்கு நிறைய டிஸ்கஷன், நிறைய மெனக்கெடல் நடக்கும். அண்ட் ஏன்னா எங்களுக்கு எல்லாமே சினிமா தான். ஸோ நாங்கள் கற்றுக்கிட்டதும் சினிமாவில் தான், நாங்கள் சம்பாதிச்சு திரும்ப கொடுத்ததும் சினிமாக்கு தான். அந்த ட்ராவலில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் கூட இருந்தால் ஒரு நடிகனுக்கு வந்து ஃப்யூச்சர் மேலே ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் வருது. அண்ட் இதுக்கு முன்னாடி என்னோட ரொம்ப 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 நெருங்கிய நண்பன் ஒருத்தன் பேசினான். நாங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து வளர்ந்து டுவெண்ட்டி இயர்ஸ்ல அப்படியே வளர்ந்துட்டோம். ஆஹ் ரவி, அஹ் நிறைய பேர் தெரியாது, நீங்க நீமா நான் என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. பட் நான் எப்படி எடிட்டர் மோகன் வீட்டில் இன்னொரு பையனும் அவனும் என் வீட்டில் இன்னொரு பையன், எங்கள் பேரண்ட்ஸே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தான் சொல்லிப்பாங்க. அண்ட் நான் ரவி கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த படம் மோகன் சார் கிட்ட காட்டணும். ரவி தெரியாது, நானும் மோகன் சார் நிறைய எஸ்எம்எஸ்ல வாட்ஸ்அப்ல பேசிப்போம், ரெகுலராக பேசிப்போம். ஸோ மோகன் சார் கிட்ட இந்த படம் நான் போட்டு காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு எப்படி பொம்மருலுங்கிற கதை வந்து அவங்க வீட்டுல இருந்து நடந்த கதை, அது அப்படியே வந்து நான் தான் ஆக்சுவலா பொம்மருல ரவியா நடித்தேன். நான் பண்ண ரோலை ரவி தமிழ்ல சந்தோஷ் வர்மன் நடித்தான். அதான் அந்த படம் உருவாகின ஒரு மேஜிக். அண்ட் அந்த அந்த அதுக்கு முன்னாடியும் ஒரு படம் நாங்கள் ரெண்டு பேரும் பிரபுதேவாவோட நோவஸ்தான் அண்ட் வந்தான்ட்டானா இங்கே சம் சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும். So we have travel together for twenty years. அவனோட வளர்ச்சியில என் வளர்ச்சி இருக்கு, என்னோட வளர்ச்சியில அவனோட வளர்ச்சி இருக்கு. We have always seen each other as brothers. And இப்போ நான் பார்த்தோன்னே டாடா டேரக்டர்னா டாடா டேரக்டர் சொல்லாதீங்க, கராத்தே பாபு டேரக்டர் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். Because I have so many expectations from that film. நீ எப்பவுமே நல்லா இருக்கணும்டா, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். I love you very much. And Arun Viswa Sri Ganesan எனக்கு படம் போட்டு காட்டல, நேற்று நைட் நீ படம் பார்த்துருக்கேன், இதை நான் உண்மையாக கண்டிக்கிறேன். அது அப்புறமா நம்ம பேசுவோம். ஆஹ் யாராவது மறந்துருந்தேன்னா ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. பதினேழு வருஷம் முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் திரும்ப ஞாபகப்படுத்தி. அண்ட் அருண் விஸ்வாக்கும் எனக்கும் நிறைய காமனாலிட்டிஸ் இருக்கு. ஆஹ் அவர் வந்து மணி சார் கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர்றேன்னு போய் சினிமாவர். அப்போ மணி சார் என்ன சொன்னாருன்னு கூட சொல்லிடுறேன் நான். ம் Industry needs great producers like you, ஒழுங்கா போய் படம் எடுங்க அப்படின்னு எங்க சார் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு அவரை. அவரும் thank God அவர் சொன்னார் அதை. அப்பதான் அப்போ அந்த இல்லை அந்த த்ரீ பிஹெச்கே எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காரு.
ரெண்டாவது அவரும் ஒரு கமல் ஃபேனு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தூரத்துலேருந்து கமல் சார் ஒரு ஒரு இமயமலை மாதிரி பார்த்துருக்கோம். அண்ட் மூணாவது அவரோட ஆசான் என்னோட ஃப்ரெண்டு ராம். ஸோ நிறைய காமனாலிட்டிஸ் இருக்கிற ரெண்டு பேர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கோம். ஆஹ் சாந்தி டாக்கீஸ்க்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வணக்கம். த்ரீ பிஹெச்கே படத்தோட ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச் இப்போ தான் நடந்தது. அஹ் ரவி மோகன் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்தார். ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப இமோஷ்னலாக நடந்தது. அஹ் மீதா, சைத்ரா, தேவயானி மேம், சரத் சார், இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. So very beautiful experience. And முக்கியமாக எங்கள் எல்லாருக்குமே இந்த படம்.